பார் சென்டர் போர்.
வணக்கங்க. நாங்கள் இப்போ சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை வந்திருக்கிறோங்க. போர் பார்த்தீங்கன்னா 600 அடி. அவிய இழுத்து பார்த்துக்கிறாங்க வரல. கருப்போசில் மோட்ரு இழுத்து பார்த்தாங்க வரல. எங்கள் நம்பர் பிடிச்சி கூப்பிட்டுருக்குறாங்க. நான் இப்போ வந்திருக்கிறேங்க. பாயிண்ட் செட் பண்ணிக்கிற பார்த்துக்குங்க. வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க.
கருப்போசில் மோட்டரும் ஒரு 600 அடிக்கு மாட்டியிருக்காங்க. தண்ணி ஓடி 10 நாள் ஆச்சுங்களாம்மா. இப்போ தண்ணி லைட்டாக ஓடுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களே செயின் பிளாக்கெல்லாம் வச்சு இழுத்து பார்த்துருக்காங்க.
போதும் போதும் போதும்.
சோப்பெல்லாம் உள்ள போட்டு இழுத்து பார்த்துருக்காங்க. அப்புறம் வரல. கவுரெல்லாம் இத்து போய் கிடக்குது. போர்வெல் இருக்கிறவங்க இந்த கவரெல்லாம் கட்டி விட்டீங்கன்னா அதை சேஃப்டியாக மூடி வச்சுக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி இத்து போயிடும் மழையில நனைஞ்சதுன்னா.
நல்லா சாக்கு சுற்றி சாக்கு கவருக்கு
அந்த போர் பிள்ளை டாக்டர் எடுத்துரும். கவர் கீழே நல்லா இருக்குதா? கீழே எல்லாம் இத்து போய் தான் கிடக்குதா? சரி, அது இழுத்து அழுந்தாலும் கரெக்டாக கட்டிக்கா. இங்கே பாரு, மேலே ஒரு பிரி கட்டாகி கிடக்குது. கவர் கையில் பிடிச்சிக்கினா டோக்கன் வந்துட்டு உள்ள ஓடிய போகுது. ஆ,
வீட் போடுறது தோட்ட போடுறது
அது அப்படி எடுத்துட்டோம்னா கீழே ஒரு கவர் நல்லா வந்து கிடக்குது. ஏன் கவர் டைட்டாக இருக்குதானே?
சரிங்க.
நீ இதை ரிலீஸ் பண்ணி வெளியே எடுக்கணுங்க.
ஒரு மணி நேரமாக போராடிங்க. மோட்டர் ரிலீஸ் பண்ணிட்டா வேறு 20 அடி மேலே இழுத்து நிறுத்திக்கிறோம்.
கருப்பு ஹோஸு கவர் முட்டுருக்குறாங்க.
கருப்பு கயிறு
அப்படியே ஃபுல்லாக வெளியே இழுத்து மோட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் திறக்கணுங்க.
மேலே ரெடி பண்ணி
ஃபுல்லாக வெளியே இழுத்தாகணும். 10-15 அடிக்கு மேலே சேறு கிடந்துருக்குது. ஒரு 5 அடி வர வரைக்குமே ஃபுல் டைட்டு. தண்ணி எப்போவுமே கம்மியாக ஓடுது அப்படின்னா உடனே மோட்டர் மேலே இழுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த மண் உளுந்து அடைச்சதுனாலும் தண்ணி கம்மியாக தான் வரும். அது போரில் தண்ணி கம்மியாயிடுச்சுன்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. மோட்டருக்கு மேலே மண் உளுந்து அடைச்சதுனாலும் தண்ணி உள்ளே வரக்கூடாது. மோட்டர் உறிஞ்ச முடியாது. அப்புறம் தண்ணி ஸ்லோவாக தான் வருங்க. ஓஸ் இப்போ பெரிய மேலே வந்துட்டுருக்குதுங்க. ஓ, தலைவோ சங்கா போயிட்டுருக்குது. கவர் விட்டுருக்குங்காட்டி இது ஒரு சௌரியம். கவர் இருந்துச்சுன்னா போட்டு சார்ஜர்னு இழுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த கவரெல்லாம் இருக்கும்போது போ ஆப்பண்ணு ஆப்பண்ணு போருக்கு வந்து ஒரு சேஃப்டியை மூடி வச்சுக்கணும். இல்லாட்டி கவர் இத்துள்ள போயிடுச்சுன்னா அது பெரிய சிக்கல் தொலை விட்டுரும்.
மொத்தம் 600 அடி இருக்குது. நாங்கள் மொத்தம் 600 அடி இருக்குது. நாங்கள் கவர் பிடிக்குமா? ஆ சரி, அப்புறம் மீதி கையில் எடுத்துக்கலாம்.
ஓட்டலாமா சார்?
ஓட்டுங்க.
ஒரு கரகரன்னு வந்துடும்.
கவர் கட்டக்கரையேன்னு வருது வரும்.
இதே தண்ணி ஸ்டோரேஜ்.
ஆ பூரா தண்ணி நம்பி கிடக்குங்காட்டி
தண்ணி நம்பி கிடக்குது. தண்ணி வேறு சார், மேலேயே கிடக்குது பாரு. ஓட்டு.
போட்டேன்.
ஆ
தண்ணி ஏகப்பட்ட தண்ணி கிடக்குது போரில்.
தண்ணி கிடக்குது.
தண்ணி கிடக்குது. மழை பெஞ்சு தண்ணி வந்திருக்க மாட்டிருக்குது.
ஆ
தண்ணி எத்தனை அடி கிடக்குன்னு தெரியுதா?
தண்ணி 20 அடியில் கிடக்குது.
தெரியுதா?
ஆ
இல்லை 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 இல்லை, நீ பாட்டுக்கு அப்படியே இல்லை.
வந்தாச்சு ஓட்டு, அவ்வளோதான்.
இன்னொரு 50 அடி 100 அடி இருக்குன்னு பக்கமாக வந்தாச்சு. தண்ணிக்கு மேலே வந்துருச்சா?
ஆ வந்துடு.
சத்தம் கேட்குதா?
ஆ
மோட்டர் மேலே வந்தாச்சு. தூக்கு தூக்கு, நொல்லி மேலே தூக்கு தூக்கு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தூக்கு தூக்குன்னா அரைவாசி உள்ள நிற்கிது. நேரம் தூக்கு, நேரம் தூக்கு. ஆட சாச்சிட்டே போகாதே, தூக்கி வரலையே.
மோட்டரை பாருங்க.
மோட்டர் அளவுக்கு பூரா மண் மூடிக்குதுங்க. இந்த மோட்டர் கீழே வருங்குது. இந்த மண் சுரண்டி பாருங்க, அது எப்படி எப்படி செட் ஆகிக்குன்னு பாருங்க.
ஆ அதான் அதான். ஆ
அதே மாதிரி போரில் சுற்றி வரம் கிண்ணு இறுகி நிற்கி, இறுகி நிற்கி.
ஃபுல்லாகவே இருந்திருக்கும். ஓ
அது பூரா லூஸ் ஆனால் தான் மேலே வருங்க. நீங்கள் தண்ணி குறைஞ்சதையுமே மேலே இழுத்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு இருந்திருக்கும்.
ஆ ஆ அதான் இப்போ ஒரு மாசமா ஓட்டிவிட்டாரு.
நீங்கள் அப்புறம் அப்படியே ஓட்டிகிட்டே இருந்தீங்களா?
அரை பைப் வரும்போது அப்பயே அந்த ப்ராப்ளம் இருந்திருக்குது.
தண்ணி குறைஞ்சதுன்னா எப்போ மேலே இழுத்துறணுங்க.
ஆ ஆ ஓ, தண்ணி குறைஞ்சுன்னா வெளுத்தணும்.
மண் அங்கே வந்து அடைச்சிருக்கிறதுனால தான் உங்களுக்கு தண்ணி குறைவாக வருதுங்க.
அதான் அதான்.
அந்த ஃபில்டரில் பூரா வந்து மண் அடைச்சிக்கும்.
ஓ, இந்த ஃபில்டரில்.
ஆமாங்க, தண்ணி வரும் போருக்குள்ளே ஒரு 20 அடி கீழே நிற்கிது.
ம்
மண் இருக்குதா? இன்னும் நம்பி கிடக்குது. உள்ள அடைச்சிருக்கு பார்த்தீங்களா? ஊரந்தான் ரகலை பண்ணுறது. இந்த மாதிரி கிண்ணனே அடைச்சிக்க சுற்றி வரமே. ஓ ம் ஒரு மண் மாதிரியே தான் வந்திருக்குது பார்த்தா.
போச்சு. ஃபுல்லாவே மண் வந்துருக்குங்கிற.
ஆமாங்க, அது ஃபுல்லாகவே மண் வந்திருக்குதுண்ணா.
ஆ 3 அடி நின்று.
வெறும் மண், இந்த மண்ணு தான் ஏறி நட்டுருச்சு. அண்ணா ஆமாங்கண்ணா, கீழே இருக்க மோட்ரு, மேலே இருக்க பம்புங்க.
அதுதான் பம்பு.
இங்கே வாங்க, இந்த போரில் வந்து பாருங்க, தண்ணி எங்கே கிடக்குன்னு பாருங்க. மேலே 30 அடியிலே கிடக்குது இந்த போரில். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக வந்திருக்குது போரில். தண்ணியுமா அதிகமாக வரங்காட்டி தான் தண்ணி மேலே வந்திருக்குது போரில். அதனால தான் வந்து தண்ணியோடனா மண் கல்லெல்லாம் வந்து மோட்டரை பிடிச்சிடுது. அப்புறம் இழுத்தா மோட்ரு வராதுங்க. மண் வந்து அடைச்சிட்டா மோட்ரு வராது. இந்த மாதிரி மோட்ரு பிரச்சனை இருந்ததுன்னா, மண் பிடிச்சி இழுத்து வராமல் இருந்ததுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். போர் நீட்டாக மூடி வச்சுட்டுங்க. வேலையை முடிச்சுட்டு நீட்டாக மூடி கட்டி வச்சுக்கிறேங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.